ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போறீங்க. வீட்ல இருக்கிற ladies, college students, retired person யாருக்கா இருந்தாலுமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் வந்து பாலாஜி மார்க்கெட்டிங் மூலமா ஒரு goldcoin வாங்கியிருக்கேன். 24 காயின் கிட்ட. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி 44 காயின் வாங்கி அதை நகை எடுத்துட்டேன். இப்போ இருக்கிற 24 காயின் இதை பத்தின டீடைல்ஸ் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். எப்படி வாங்கினேன் என்னங்கிறது டீடைல்ஸ் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாலாஜி மார்க்கெட்டிங் ஈரோட்ல இருக்கிற கடை. அதுல வந்து ஒரு ட்ரிக் மூலியமா நம்ம வந்து வீட்ல இருந்தே ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படி ஏர்ன் பண்றது அப்படிங்கறத பத்தி ஃபுல் வீடியோ இந்த வீடியோல நான் சொல்றேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இதுதான் goldcoin ஒன்று. இதெல்லாமே நான் சேல் பண்ண போகிறேன். சேல் பண்ணிவிட்டு என்ன அமௌண்ட்டுக்கு போச்சு, இல்லை சேல் பண்ணி நகை எடுக்கலாமா, இல்லை சேல் பண்ணி கேஷாக வாங்கிக்கலாமா, இல்லை நகை எடுக்கலாமாங்கிறது நகை கடைக்கு போயிட்டு தான் நான் முடிவு பண்ண போகிறேன். கேஷாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் நகை எடுக்க போகிறேன்னா, இல்லை வந்து இப்போவே எடுத்துகிட்டு வருவேனான்னு எனக்கே ஒரு கன்ஃபியூஷன். சரிங்களா? இல்லை எவ்வளோ காயின் இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 23 24 24 காயின் இருக்குது. மொத்தம் 3 பவுன் இருக்குது. அது போக நான் வந்து பார்த்திங்கன்னா பாலாஜி மார்க்கெட்டிங் மூலமாக ஒரு கட்டல் ஒரு பீரோ வாங்கினேன். அதை வந்து 12,500க்கு சேல் பண்ணிட்டேன். இது கட்டல் வந்து உட்டன் கட்டல், பீரோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் பீரோ. சரிங்களா? ஸோ இதெல்லாம் போட்டு நகை எடுக்க போகிறேன். மொத்தம் 24 காயின் இருக்குது பாருங்கள். 916. இதில் வந்து ஹால்மார்க்குன்னு வேறு கொடுத்துருக்கு. கொஞ்சம் நிழல் அடிக்குது. இதில் முக்கோண மாதிரி போட்டு ஹால்மார்க் சிம்பிளும் போட்டிருக்கு. 916 தான். இங்கே பாருங்க, இங்கே பார்க்கும்போது தெரியுது பாருங்கள் 916ன்னு. அதே மாதிரி இந்த இடத்துல முக்கோணம் மாதிரி போட்டிருக்கு, குட்டியாக போட்டிருக்குங்க. இது காயினே குட்டியாக 1 கிராம்னு கட்டி இந்த நேரம் முக்கோணமாட்ட போட்டிருக்கு ஹால்மார்க் சிம்பிள். சரிங்களா?
இதுதான் பாலாஜி மார்க்கெட்டிங்கோட கூப்பன். இது வந்து வீட்ல இருந்தே நம்ம இன்கம், லேடிஸா இருக்கட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், ரிட்டையர்ட் பர்சன்ஸா இருக்கட்டும், வீட்லயே இருந்து இன்கம் ஏர்ன் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இவங்க கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நான் வந்து ஒரு 2 வருஷமாவே இது பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஒரு 44 கிராம் வாங்கியிருக்கேன். ரெண்டாவது வந்து ஒரு 24 கிராம் வாங்கியிருக்கேன். நம்ம வந்து இப்போ வந்து இதுல என்ன மாதிரியான கான்செப்ட் கொடுக்குறாங்க, இடையில வந்து இந்த கான்செப்ட் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆயிருக்கு. அது என்னங்கிறது சொல்றேன். இதுல வந்து 3 விதமான கான்செப்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா இவங்க கிட்ட ஒரு கூப்பன் வாங்கணும். ஸ்டாரு, கோல்டு, டைமண்டு அந்த மாதிரி 3 விதமான கூப்பன் இவங்க வந்து சேல்ஸ் பண்றாங்க. நம்ம எதுக்கு கூப்பன் வாங்கணும் அப்படின்னா இதுல இருந்து இன்கம் ஏர்ன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து கூப்பன் வாங்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் கிரேடு கூப்பன். இது வந்து ஸ்டார் கிரேட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்கம் வந்து பெருசா இல்ல. அதாவது நம்மளுக்கு இதுல இன்கம்ங்கிறது என்னன்னா நம்ம வந்து நம்ம இவங்க கிட்ட கூப்பன் வாங்கி ஒரு 4 பேரை ரெஃபர் பண்றது மூலியமா இதுல 3 விதமா கூப்பன் கொடுக்குறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? Star, gold, diamond. Star coupon வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 99 ரூபாய் அந்த ரேஞ்ச் வந்து வரும். ஆனா நம்ம வந்து இதுல கூப்பன் கட்டி வாங்குறது மூலியமா இதுல இருக்கிற பொருள் வாங்கிக்கலாம், இல்ல வந்து இதுல கோல்டு காயின் அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க, அது நம்ம வாங்கிக்கலாம். அது எப்படி வாங்குறதுங்கிறதுக்கான ப்ரொசீஜர் சொல்றேன். ஸ்டார் கூப்பன்ல வந்து ஸ்டார் கிரேடு கூப்பன் வந்து பாத்தீங்கன்னா ரேட் கம்மியானது. இதுல வந்து கோல்டு காயின் ஆஃபர் கிடையாது. சோ நான் வந்து ப்ரிஃபர் பண்ணது கோல்டு தான். நான் கோல்டு மூலியமா தான் 44 காயினும் ஒரு ரெண்டாவது தடவை ஒரு 24 காயினும் வாங்கினேன். அதாவது கோல்டு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து பொருள் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அதிகமா இருக்கும். 100 ருபீஸ் கூப்பன்ல பொருட்கள் வந்து அந்த அளவுக்கு நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா பொருட்களுமே அதுல இருக்கும். அதுல பெருசா நம்மளுக்கு தேவைப்படுற பொருட்கள் அது இருக்காது. இப்ப நம்ம வந்து இதுல ஏன் கூப்பன் வாங்குறோம் அப்படின்னா, கூப்பன் வாங்குறது மூலியமா இதுல வந்து ரெண்டு விதமா இன்கம் பார்க்கலாம். ஒண்ணு வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது நம்மளுக்கு ஒரு இன்கம் தான், நம்ம காசு செலவு பண்ணி வாங்க தேவையில்லை, இதுல ஜாயின் பண்றது மூலியமா வாங்கிக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம வாங்குறது மூலியமா கோல்டு காயின் கூட வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அதை கோல்டு காயின் ஃபியூச்சர்ல நம்மளுக்கு எப்பயாவது தேவைப்பட்டதுன்னா சேல் பண்ணிக்கலாம், இல்ல நகையா எடுத்துக்கலாம். கோல்டு வந்து எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இன்கம் தான். எவ்வளவு நாள் கழிச்சு வித்தாலுமே உங்களுக்கு ரேட் ஏதோ அந்த விதமா உங்களுக்கு வந்து இன்கம். சோ அதனால நான் இந்த கோல்டு தான் ரெஃபர் பண்றேன். சோ கோல்டோட டீடைல்ஸ் நான் இப்ப சொல்றேன். நீங்க கோல்டுல சேரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 400 ரூபாய் கட்டணும். முதல்ல இது 350 ரூபாயா இருந்தது, இப்ப 400 ரூபாய். பழைய வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், என்னோட பழைய வீடியோல 350 ரூபா இருந்தது, இப்ப 400 ரூபாய். 400 ரூபாய் நீங்க கட்டுறீங்க அப்படின்னா நீங்க 4 பேரை வந்து ரெஃபர் பண்ண மாதிரி இருக்கும். இப்ப 400 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு வந்து ஒரு 4 பேருக்கு நீங்க 4 பேரை சேர்த்தி விடுறதுக்கு 4 கூப்பன் வரும். அப்ப 400 இன்ட்டு 4ன்னு போட்டீங்கன்னா 1400 ரூபா. புரிஞ்சுதுங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் 400 ரூபாய் எதுக்கு கட்டுறீங்கன்னா உங்க வீட்டுல கூப்பன் வர்றதுக்காக 400 ரூபாய் கட்டுறீங்க. உங்களுக்கு ஒரு கூப்பன் வந்து அவங்க வந்து ஒரு அட்ரஸ் எழுதி உங்க வீட்டுக்கு இந்தியன் போஸ்ட்ல கூப்பன் அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அப்போ உங்க வீட்டுக்கு வந்து அந்த 1600 ரூபா வந்து ரீஃபண்டபிள் உங்களுக்கு. எப்படின்னா 400 இன்ட்டு 4, 4 பேரை சேர்த்துறதுக்காக 1600 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. சோ 1600 ரூபா கொடுத்து நீங்க வாங்கும் போது நீங்க ஒரு 4 பேரை ரெஃபர் பண்றீங்க இல்லையா, அந்த 4 பேர்த்துக்கிட்ட 400 400 ரூபா வந்து நீங்க கட்டி வந்து நீங்க கொடுத்து வாங்கிக்கலாம். நீங்க திரும்ப அவங்க கிட்ட வாங்கிட்டீங்கன்னா நீங்க கொடுத்த 1600 ரூபா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைச்சிடும். சோ உங்களுக்கு வந்து ஒரு 400 ரூபாய் கொடுக்கறது மூலியமா உங்களுக்கு வந்து இதுல அரை கிராம் கோல்டு காயின் வாங்கிக்கலாம். அரை கிராம் கோல்டு காயின் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே வந்து ரேட் என்ன வருதுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு கிராமே வந்து பாத்தீங்கன்னா 8000 ரூபாய் கிட்ட உங்களுக்கு வந்து விக்குது. சோ அரை கிராம் கோல்டு காயின் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வேல்யூ தான் இப்ப போகுது. சோ அரை கிராம் கோல்டு காயின் நீங்க வாங்குறது மூலியமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க அதை சேல் பண்ணிக்கலாம், இல்ல ஃபியூச்சருக்கு சேவிங்ஸா வச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். கோல்டு காயின் ஒன்னும் வந்து பாத்தீங்கன்னா ரேட் உங்களுக்கு கம்மியாகாது, இருக்க இருக்க எச்சாகிட்டு தான் போகும். அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் மதிப்புள்ள பொருளும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? சோ அதுவுமே உங்களுக்கு வந்து கிடைக்குது. 10,000 ரூபாய் மதிப்புள்ள பொருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சோ இதுல வந்து பாருங்க என்னென்ன பொருள் இருக்கிறதும் காமிக்கிறேன். முதல்ல இந்த கான்செப்டை சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க 400 ரூபா கட்டுறது வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டெப் 1 வந்து 400 ரூபா நீங்க வந்து கட்டணும். அதே மாதிரி ஸ்டெப் 2 வந்து உங்க வீட்டுக்கு அவங்க வந்து 4 பேருக்கு உண்டான கூப்பனை அனுப்பி விடுவாங்க. அது 1600 ரூபா கட்டி உங்களுக்கு இந்தியன் போஸ்ட் மூலியமா வரும், வாங்கணும். ஸ்டெப் 3 வந்து அதை நீங்க வந்து ஒரு 4 பேருக்கு ரெஃபர் பண்ணி அந்த 4 பேர்த்துக்கிட்ட 400 400 ரூபா மேனிக்கு அந்த கூப்பனை சேல் பண்ணிடணும். சேல் பண்றதுங்கிறது அந்த கூப்பனை அவங்க கிட்ட குடுக்கறது கிடையாது. அவங்க அட்ரஸ் எப்படி நீங்க எப்படி ஜாயின் பண்ணீங்களோ அதே மாதிரி அவங்க வீட்டு அட்ரஸ் மொபைல் நம்பரை வாங்கி அந்த 4 பேரும் ஒன்னா உங்களுக்கு வந்து எப்ப சேர்றாங்களோ அந்த 4 பேர்த்துக்கிட்ட அட்ரஸை ஃபில் பண்ணி நீங்க வந்து பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு அனுப்பிடணும். சோ அப்ப நீங்க கட்ட 400 1600 ரூபா நீங்க 4 பேர்த்துக்கிட்ட 400 400 ரூபா வாங்குறது மூலியமா உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். சரிங்களா? சோ அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த கூப்பனை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு நீங்க அனுப்பிச்சு விட்டுறணும். பாலாஜி மார்க்கெட்டிங்கோட என்வலப் கவரோட அட்ரஸோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1400 ரூபா 1600 ரூபா கூப்பன் வரும்போதே உங்க வீட்டுக்கு வந்து அந்த என்வலப் கவரோட சேர்ந்து வந்துரும். உங்களுக்கு வீட்டுக்கு வர்ற கூப்பன் வந்து எப்படி இருக்கும்னா 4 பேர் சேர்த்துறதுக்கு உண்டான கூப்பனு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேட்லாக்கு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருப்பி அனுப்புற ஒரு என்வலப் கவர் அட்ரஸோட இதெல்லாம் சேர்ந்துதான் நீங்க 1600 ரூபா கொடுத்து வாங்க போறீங்க. அதை 4 பேர்த்துக்கிட்ட 400 400 ரூபா கொடுத்து நீங்க வந்து கொடுத்த காசை நீங்க வந்து திரும்ப வாங்கிடுறீங்க. அந்த 4 பேரோட அட்ரஸை எழுதி பாலாஜி மார்க்கெட்டிங்க்கும் அனுப்பிடுறீங்க. சரிங்களா? பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு நீங்க வந்து அனுப்பி எழுதி அனுப்புனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 பேர் வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு எப்படி 1600 ரூபா கூப்பன் வந்ததோ அதே மாதிரி அந்த 4 பேர் வீட்டுக்கும் வந்து 1600 ரூபா கூப்பன் வந்து போகும். அந்த 4 பேரும் 1600 ரூபா கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரை கிராம் goldcoin கிடைக்கும். அரை கிராம் goldcoin மட்டும் இல்ல, இந்த கூப்பன்ல இருக்கிற என்ன பொருள் வேணாலும் எடுத்துக்கலாம். கோல்டு கிரேட்ல இங்க பாருங்க, ரோலிங் சேர் இருக்கு, பூஜா ஸ்டாண்ட் உட்டன்ல இருக்கு, டிவி இருக்கு, 24 இன்ச் டிவி, பட்டர்ஃபிளை காம்போ, இந்த காம்போவோட வேணும்னா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குக்கரும் இந்த காம்போவோட எடுத்துக்கலாம். உட்டன் பீரோ இருக்கு. உட்டன் பீரோக்கு வந்து பாத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் கொடுக்கணும். ஏன்னா வந்து ஏத்தறக்க கூலி இருக்கும், அதனால டெலிவரி சார்ஜ் கொடுக்கணும் 2500 ரூபா. முதல்ல உட்டன் காட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்ப குடுக்கறது இல்ல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிரைண்டர் கிடைக்கும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீல் சேர் இல்லாட்டி கம்ப்யூட்டர் டேபிள், இந்த ரெண்டும் சேர்ந்து காம்போவா வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த உட்டன் காட்டு வந்து வாங்கிக்கலாம். 75 × 44 இருக்கிறது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெலிவரி சார்ஜ் கொடுக்கணும். ஏன்னா வெயிட் இருக்குது இல்லையா, ஏத்தறக்கு கூலி வரும், அந்த கூலியை நீங்க கண்டிப்பா கொடுத்தாகணும். அதே மாதிரி இந்த டைனிங் டேபிள், இந்த குயின் ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு வந்து 600 ரூபா டெலிவரி சார்ஜ் நீங்க கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்விங்கு ஊஞ்சல் வந்து வாங்கிக்கலாம், இல்லாட்டி 4 பர்னர் ஸ்டவ் வாங்கிக்கலாம். இதெல்லாமே ஆப்ஷன். goldcoin தான் நீங்க வாங்கணும்னு இல்ல, இதெல்லாம் ஆப்ஷன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிக்சிக்கு இருக்கு. அதுக்கப்புறம் டேபிள் டாப் கிரைண்டர் இருக்கு. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு சைக்கிள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் சோஃபா இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் பெட் இருக்கு. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸ்ப்ரிங் பெட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து 600 ரூபாய் டெலிவரி சார்ஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்டீல் பீரோ, இது வந்து 1000 ரூபாய் டெலிவரி சார்ஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது நான் வாங்கியிருக்கேன், உண்மையிலேயே ஒர்த்து தான். அதுக்கப்புறம் டபுள் காட் கட்டல் இருக்கு, இது வேணாலும் வாங்கிக்கலாம். முதல்ல இந்த ரிங்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்ப குடுக்கறது இல்ல. அதே மாதிரி பிக் ஸ்விங் இது இருக்கு. 2 பர்னர் ஸ்டவ் வந்து பாத்தீங்கன்னா 2 பர்னர் ஸ்டவ், 3 பர்னர் ஸ்டவ், இது ரெண்டு சேர்த்து காம்போவா எடுத்துக்கலாம். இல்லாட்டி இந்த கிரைண்டர் வித் மிக்சியோட சேர்த்து காம்போவா எடுத்துக்கலாம். இது எல்லாமே கோல்டனுக்கு வர்றது. இதுதான் கோல்டன் கிரேடுக்கு வர்றது. உட்டன் இது எடுத்துக்கலாம், திவான் எடுத்துக்கலாம், உட்டன் திவான். அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரானிக் ஓவன் இருக்கு, வாட்டர் ஹீட்டர் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ் சைக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க, பாய் சைக்கிளும் இருக்கு. அதுக்கப்புறம் ஆர்ஓ சிஸ்டம் இருக்கு. அதுக்கப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சில்வர் குங்குமச்சிமிழு இல்லாட்டி காமாட்சி விளக்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி கார்த்திகை விளக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பிரிண்டர் இருக்கு, ஹோம் தியேட்டர் இருக்கு. இதுல எது வேணுமே நீங்க வந்து வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி வந்து இதெல்லாமே வந்து கோல்டு கிரேடு. இது மட்டும் இல்லாம இது வந்து வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு பதிலா வந்து ஒரு அரை கிராம் goldcoin, 916 goldcoin, சரிங்களா? 916 goldcoin நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஒரு 400 ரூபாய் கட்டி சேர்றது மூலியமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் அளவுக்கு நீங்க வந்து இன்கம் எடுத்துக்கலாம். 10,000 ரூபாய் இன்கம் எப்படி சொல்றேன்னா பாருங்க, இந்த உட்டன் பீரோ எல்லாம் உங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் வேல்யூ வந்து வரும். அதே மாதிரி காட்டுமே வந்து பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய் உட்டன் காட் எல்லாமே 10,000 ரூபாய் வேல்யூ வரும். 400 ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்றது மூலியமா உங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் மதிப்புல பொருள் கிடைக்கும். இல்ல எனக்கு இந்த பொருள் வேணாம், நான் காயினா வாங்கிக்கிறேன் அப்படின்னாலுமே காயினா வாங்கிக்கலாம். குத்து விளக்கெல்லாம் நான் வந்து வாங்கினேன், 20 கிராம் இருந்தது, 40 கிராம் இருந்தது. இப்போ நீங்க வந்து வாங்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் வாங்குறீங்கன்னா எத்தனை கிராம் ஓடது இப்ப குடுப்பீங்கன்னு கேட்டு வாங்க. ஏன்னா நான் 1 இயருக்கு முன்னாடி போடும்போது 43 கிராம் கிடைச்சது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1 இயருக்கு முன்னாடி 1 கிராம் goldcoin வாங்கினேன், இப்ப அரை கிராம் தான் கொடுக்குறாங்க. சோ அதனால உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை வந்து நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். சோ இதுதான் கான்செப்ட். இது போக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. இல்ல இதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிறீங்கனாலும் என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜையும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.